உதகை தென்றல் காய்கறி வியாபாரிகள் சங்கம் மற்றும் தேங்காய் கேட் பாரம் தூக்கும் தொழிலாளர் சங்கம் இணைந்து நடத்திய சமத்துவ பொங்கல் விழா அன்னதான நிகழ்ச்சியுடன் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் சங்கத்தின் தலைவர் கே எம் மணிகண்டன், செயலாளர் எஸ் ஏ அப்பாஸ், பொருளாளர் பி ஏ எஸ் ஸ்ரீனிவாசன், துணைத் தலைவர் B S S Barkatullah, P V K Shankar, துணைச் செயலாளர் M N S Nawaz, A M Sabarish, செயற்குழு நிர்வாகிகள் A M Manikandan, L M Naveen, A B X Ashiq, N M S Arun, K G Sathish, Lakshmanan Ilaikadai, A M K Babu, K A N Shafiq, R R Kumar, M Azharuddin, V D D S Vinod, A B R Isaac, R M K Sons, A P S Suresh, H M B Ali, K M Praveen, K M Noor Mohammed, Lawrence Kannan, மகளிரணி உறுப்பினர்கள். மேலும் உதகை அனைத்து வணிகர் சங்கத்தின் தலைவர் என் ராஜா முகமது, செயலாளர் எம் குலசேகர், பொருளாளர் எஸ் சரவணன், கௌரவ தலைவர் பி ஜெயராமன், நிர்வாகிகள் A H R Akbar Ali, Saravanan, Vishnu selection, Pavithra Ravi, M A Hussain, Tamil Nadu Muslim Munnetra கழகத்தின் தலைவர் கே அப்துல் சமது, செயலாளர் K A Abuthahir, M C M M K, M Askar Ali, D M M K, இளைய பாரத நற்பணி இயக்கத்தின் தலைவர் எஸ் சரவணன், செயலாளர் வி கே மணிகண்டன், பொருளாளர் ஏ எம் சபரீஷ் மற்றும் நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர். மேலும் தேங்காய் கேட் பாரம் தூக்கும் தொழிலாளர்கள் சங்கத்தின் தலைவர் அமீர், செயலாளர் குமார், பொருளாளர் பாலமுருகன் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சி சிறப்பாக நடக்க பொருளுதவி பல உதவிகள் அளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் சங்கத்தின் சார்பில் மனமார்ந்த மகிழ்ச்சியுடன் கூடிய நன்றியினை தெரிவித்தனர்.
சார் அது ஓ இங்கே ஆரம்பிச்சிட்டிங்க. ரச்சனா எடுத்துட்டாங்க. ரச்சனா நீங்கள் மட்டும் வரேன்.